ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து 2 மினிட்ஸில் செய்யக்கூடிய பொட்டுக்கடலை துவையல் தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் தேங்காவும் பொட்டுக்கடலையும் போட்டு செஞ்ச ஒரு துவையல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்ச பொருளும் போதும். அதே மாதிரி 5 நிமிஷத்தில் இந்த துவையலை ரெடி பண்ணிடலாம். இந்த துவையல் வந்து நம்ம வந்து ரசம் சாதம், அதே மாதிரி உங்களுக்கு காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து 1/4 கப் போல் தேங்காய் துருவல், அரை கப் போல் பொட்டுக்கடலை, ஒரு 2 காஞ்ச மிளகாய், ஒரு 7லேருந்து 8 நம்பர் மிளகு, தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு பல் பூண்டு இதை எடுத்துக்கணும். இப்போது எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். சட்னி அப்படின்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும், நம்ம ஓரளவு தண்ணி விட்டு நம்ம அரைப்போம். இது துவையல் அப்படின்றனால கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதான், சுவையான பொட்டுக்கடலை துவையல் சூப்பராக உங்களுக்கு தயாராகிடுச்சு. இது வந்து நம்ம எல்லா சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம், கலந்த சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.